இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக அழகுக்குள்ள ஒரு சூப்பரான ஒரு ஃபேஷியல் பார்க்க போகிறோங்க. இது ஃப்ரூட்டை வச்சு பண்ணுறதுனால இது ஃப்ரூட் ஃபேஷியல்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ரிங்கிள்ஸ் போகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்து ஃபஸ்ட்டு ஒரு தக்காளி பழம், நல்ல பழுத்த தக்காளி பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழத்தை வந்து நல்லா தோல் நீக்கிட்டு ஒரு அரை பழம் வந்து இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இந்த ஆரஞ்சு பழம் ஒரு பாதி அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு எக்கு, இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த மஞ்சள் கருவை மட்டும் எடுத்துட்டு வெறும் அந்த ஒயிட் கருவு மட்டும் இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட வந்து ஒரு இ விட்டமின் கேப்சூல் இருக்கு இல்லையா, இது ஒரு நாலு கேப்சூல் அதில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி நம்ம அதை அப்ளை பண்ணணும்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தக்காளியும் ஆரஞ்சு பழத்தையும் நல்லா ஜூஸ் பண்ணி நல்லா கையிலேயே நல்லா நைஸாக மசாஜ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிருங்க. ஏன்னா இது கையில் மேஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து எல்லாமே ஒன்றோட ஒன்று கலந்துரும். அதுக்கப்புறம் மிக்சியில் அரைக்கும்போது தண்ணி இல்லாமல் இந்த ஜூஸை வச்சே அரைச்சிடணும். அப்போ தான் திக்காக கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இ விட்டமின் ஆயிலை வந்து அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா எக்கை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் சேர்த்துட்டு ஃபேஸில் வந்து மசாஜ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைட்டாக அப்ளை பண்ணி மெதுவாக மேல் நோக்கி அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுத்துட்டு ஒரு காட்டன் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த தக்காளி பழம் ஆரஞ்சு இ விட்டமின் சேர்த்தா அந்த ஒரு மூணையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண அந்த ஒரு பேக்கில் இந்த முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் நல்லா போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஜூஸோடு சேர்ந்து இந்த வெள்ளை கரு நல்லா மிக்ஸ் ஆகணும். இல்லை திருப்பி ஒரு திருப்பு மிக்சிலேயே நம்ம வந்து அதை அரைச்சிட்டு நல்லா கூழ் மாதிரி வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா இதை எடுத்து ஒரு கப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பச்சரிசி மாவு ஒரு டீஸ்பூன், நல்ல பெரிய டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் மாவு எடுத்து இதில் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அப்ளை பண்ணும்போது நல்லா உங்களுக்கு காஞ்சதுக்கப்புறம் முக சுருக்கங்கள் போகிறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா இந்த வெள்ளைக்கரு வந்து ஃபேஸை வந்து ரொம்ப நல்லா டைட்டன் பண்ணி கொடுத்துரும். பச்சரிசி மாவும் நல்லா டைட்டன் கொடுக்கும். அதே சமயம் கொலாஜின் சத்து நிறைய இருக்கிறதுனால இது பார்த்திங்கன்னா நம்மளோட முக சுருக்கம் மட்டும் இல்லைங்க, முகம் அழகும் நல்லா கிடைக்கும், கலரும் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இந்த ஆரஞ்சு வந்து ஸ்கின்னுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பர் பியூட்டி இது டிப்ஸ் இதுதாங்க. மெயின் ஆரஞ்சு பழம் நிறைய நம்ம சாப்பிட்றதுனாலையும் ஸ்கின்னுக்கு நல்லது, ஃபேஸில் அப்ளை பண்ணுறதும் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது, கலரும் கொடுக்கும், ஸ்கின் வலுவலுப்பாக இருக்கிறதுக்கும் நல்ல ஆரஞ்சு பழ ஜூஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்தையும் பேக்காக போட்டுட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா காய விட்டுருங்க.
நல்லா காஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே அந்த தோல் வந்து சுருக்கங்கள்லாம் போயிட்டு நல்லா இழுத்து கொடுக்கும் உங்களுக்கு ஸ்கின்னை. அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த வலுவலுப்பாக இருக்கும் ஸ்கின்னு, நல்லா டைட்டனாக இருக்கும். அப்போ நீங்கள் அப்படியே வந்து தொடச்சி எடுக்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டான வார்ம் அப் வாட்டரை வச்சு முதல்ல மெதுவாக டிப் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும் இல்லையா, அதனால் லைட்டாக தண்ணி வச்சு அதை அப்படியே ஒத்திட்டு அதுக்கப்புறம் ஈரப்படுத்தினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின் வந்து டைட்டான ஸ்கின் வந்து அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு லூஸ் ஆகும். அதுக்கப்புறம் மசாஜ் பண்ணுங்கள். நல்லா மசாஜ் பண்ணி மெதுவாக மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வார்ம் அப் வாட்டர்லேயே வ முகத்தை அலம்பிடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃபேஸ் வந்து ரிங்கிள்ஸ்லாம் நல்லா உங்களுக்கு உடனடியாக சட்டுன்னு போகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வாரம் ஒரு திருப்பு இந்த மாதிரி பேக் போட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த ரிங்கிள்ஸ் எல்லாமே போயிட்டு முகம் நல்லா பளபளன்னு இளமையாகவும் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எக்கு வந்து அந்த ஒயிட் கரு தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பச்சரிசி மாவு, அதோட இந்த ஜூஸ் எல்லாத்தையும் சேர்த்து இந்த விட்டமின் இ பார்த்திங்கன்னா முகத்துக்கு வந்து நல்லா உங்களுக்கு ஸ்கின்னை க்ளோ கொடுக்கறதுக்கு விட்டமின் இ வந்து ரொம்ப இதுக்கு வந்து யூஸாக இருக்கும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு பேக்காக போடுறதுனால இது ஒரு ஃபேஷியல் ஃப்ரூட் வச்சு ஃபேஷியல் பண்ணுறதுக்கும் சமம். அதே மாதிரி நம்ம ரிங்கிள்ஸ் போகிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரெண்டையுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்தில் உங்களுக்கு ரிங்கிள்ஸ் உடனடியாக போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அதிக டிப்ஸோடு உங்களை நான் வந்து பார்க்குறேன். ரொம்ப நன்றி. நம்மளோட சேனல் Trichy Ammu seven eight. இந்த சேனலில் உங்களோட கமெண்ட்டு எப்படி இருந்தது, இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி அது வந்து க்யூர் ஆகிருக்கா, எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இது உடனடியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டு. வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம அழகாக செய்கிறதுனால உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட் கிடையாது. நேச்சுரல் ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வலுவழுப்பு கலர் கொடுத்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இதில் வராது. அதனால தான் நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சாலும் உடனடியாக ரிசல்ட் வந்துடுது. நல்லா நானுமே இதை யூஸ் பண்ணிட்டு தான் இதை வந்து மற்றவங்களுக்கு சொல்கிறேன். அதனால் பார்த்திங்கன்னா என்னோடய முகம் பாருங்கள் ரொம்ப கிளியராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சுருக்கங்கள் இல்லாமல் கிளியராக வந்து உங்களுக்கு வேணும்னா இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி. பாய்.